இலங்கையில் சுற்றுலா போகிறது என்றாலே அதில் முக்கியமான ஒரு சில இடங்களை நம்மளோட பட்டியலில் போட்டு வச்சிருப்போம். அதில் சிகிரியாவும் ஒன்றாகத்தான் இருக்கும். இந்த சிகிரியாவை பற்றி நம்ம பாடசாலையில் படிச்சிருப்போம். ஆனால் இப்போ ஒரு சிலருக்கு அது மறந்திருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு சிகிரியா பற்றி ஒரே ஒரே கேள்வி கேட்குறேன். தெரிந்தவர்கள் மறக்காமல் கொமெண்ட்ல எழுதுங்கள், தெரியாதவர்கள் வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சிகிரியா ஓவியம் எதை கொண்டு வரையப்பட்டது? சிகிரியா ஓவியம் எதை கொண்டு வரையப்பட்டது? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் RJ DIAZ. ஆசியாவின் மிக சிறந்த சுற்றுலாத்தல நாடுகளில் இலங்கை மிக முக்கிய இடத்தில் உள்ளது. தெற்காசிய நாடுகளில் ஒன்றாக விளங்கும் இலங்கையானது இந்து சமுத்திரத்தின் மத்தியில் இந்தியாவிற்கு தெற்கே அமைந்துள்ளது. இலங்கை ஏராளமான சுற்றுலா இடங்களுக்கு பெயர் பெற்றது. குறிப்பாக கலாச்சாரங்கள் முதல் இயற்கை அழகு, சாகச நடவடிக்கைகள் மற்றும் அழகான கடற்கரை வரை அனைத்தையும் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் சிகிரியா இலங்கையின் தனித்துவமான நிலப்பரப்புகளில் ஒன்றாகும். யுனெஸ்கோவால் உலக கலாச்சார பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சிகிரியா என்ற வார்த்தை சிங்கப்பாறை என்று பொருள். இந்த குன்று கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. இதை முதலாம் காசியப்பன் மன்னன் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சிகிரியாவை சுற்றி அழகிய தோட்டங்கள் அமைக்கப்பட்டன மற்றும் நீரூற்றுகள் கட்டப்பட்டன. சிகிரியா கடல் மட்டத்திலிருந்து முன்னூற்று எழுபது மீட்டர் உயரத்திலும் சுற்றியுள்ள பாலைவன சமவெளியை சுற்றி நூற்றி எழுபது மீட்டர் உயரத்திலும் உள்ளது. இந்த சிங்கப்பாறையின் பரப்பளவு ஒன்று தசம் ஐந்து ஹெக்டேர். சிகிரியாவில் காணப்படும் சிறப்புமிக்க நிர்மாணிப்பாக கண்ணாடி சுவர் காணப்படுகிறது. இதில் எழுத்துக்கள் மற்றும் இலங்கையின் எழுத்தாக்க துறை வரலாற்றில் சிறப்பாக காணப்படுகிறது. ஐநூறு பெண்களின் உருவங்களை ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐநூறுக்கு மேற்பட்ட குகை ஓவியங்கள் கண்ணாடி போன்ற பளிங்கிகளில் வரையப்பட்டுள்ளன. இவை இயற்கையாக கிடைக்கும் தேன், சாம்பல் மற்றும் மரப்பட்டைகளை கொண்டு வரையப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வோவியங்கள் அனைத்தும் இந்தியாவில் இருக்கும் அஜந்தா ஓவியத்தின் இயல்புகளை கொண்டதோடு சிகிரியா ஓவியத்தில் இருக்கும் பெண்கள் ராவண காலத்தில் பணிபுரியும் பெண்கள் எனவும் கூறப்படுகிறது. இங்கு தொண்ணூறு அறுபத்தி எட்டு ஏழு அடி பரிமாணத்தை கொண்ட ஒரு குளம் உள்ளது. இக்குளமானது கோடை காலத்தில் வற்றி போகாமலும் மழை காலத்தில் நிரம்பி வழியாமலும் இருக்கும். மேலும் இதன் வாயில்களில் பல சிறு குளங்கள் அமைக்கப்பட்டன. இதற்கு தேவையான நீர் சிகிரியாவிற்கு அருகாமையில் இருக்கும் வாவை என்ற ஏரியிலிருந்து பெறப்படுகிறது. இவ்வாறான நல்ல தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல தகவலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.